வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கிறித்துவ சமய நூலான H.A.கிருஷ்ணப்பிள்ளை அவர்கள் எழுதிய இரட்சணிய மனோகரம் என்ற நூலிலிருந்து விசுவாச காட்சி என்ற தலைப்பில் அமைந்த 10 பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இரட்சணிய மனோகரம் என்று சொல்லக்கூடிய இந்த நூல் இயேசுநாதரை பற்றி பேசக்கூடிய ஒரு நூல். இந்த இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த சிலுவையில் அறையப்பட்டு அதற்கப்புறம் தான் இயேசுநாதர் இறந்தார். அந்த சிலுவை காட்சியை அன்பினால் கண்டு மனம் உருகியதை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த விசுவாச காட்சி. இதில் 10 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அதில் ஒவ்வொரு பாடலுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இதில் முதல் பாடல் பாருங்க. கள்ளமுறும் கடையேனும் கடைத்தேர பெருங்கருணை வெள்ளமுகம்து அருள் பொழியும் விமலலோ சன நிதியை உள்ளம் உவப்புறு தேனை உயிர்க்கு உயிரை உளவாத தெள்ளமுதை தீங்கனியை சிலுவை மிசை கண்டேனே அப்படிங்கிறதாக முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் மீதெல்லாம் அருள் கருணை என்று சொல்லக்கூடிய வெள்ளத்தை மழையாக பொழியக்கூடிய ஆற்றலுடையவர் இயேசுபிரான். நாம் எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போ நினைக்கிறப்போவெல்லாம் நம்முடைய மனதிற்கு இனிமையை தரக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் உயிராக இருக்கக்கூடியவரும் இந்த இயேசுபிரான் தான். அது மட்டும் இல்லாமல் அழியாத அமுதமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லாமுமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசுபிரான் தீய குணங்கள் கொண்ட தீய பண்புகள் கொண்ட நான் நல்ல நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிலுவையில் அறையப்பட்டு தொங்குவதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறதாக இந்த முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் கருணை காட்டக்கூடியவராக இருக்கிறார். நினைக்கிறப்போல்லாம் மனசுக்கு இனிமையை தரக்கூடியவராக இருக்கிறார். உயிருக்கு உயிராக இருக்கிறார். அழியாத அமுதமாக இருக்கிறார். எனக்கு எல்லாமுமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசுபிரான் தீய குணங்கள் கொண்ட நான் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக சிலுவையில் அறையப்பட்டு தொங்குவதை நான் பார்த்தேன். அவர் சிலுவையில் அறையப்பட்டு தொங்குவார் இல்லையா, அந்த மாதிரியான அந்த நிலையை நான் பார்த்தேன் அப்படிங்கிறதாக முதல் பாடல். அடுத்து இரண்டாவது பாடல் பாருங்க. படிசாய்ந்த பெருப்பாவம் பாவ பரம் சுமந்து பரமர் திருமடி சாய்த்த திருமேனி வதைத்து இழி செங்குருதி உக முடி சாய்த்த பெருமானை மூதலகை தலை நசுக்கி கொடி சாய்த்த கொற்றவனை குருசின் மிசை கண்டேனே. குருசின் மிசை என்பது சிலுவையின் மிசை. சிலுவையின் மேலே யாரை பார்த்தேன் தெரியுமா? இயேசுவே உலக மக்களுக்காக பாவத்தை சுமந்தவர். அது மட்டும் இல்லாமல் அந்த சாத்தான், அந்த அந்த பேய் சாத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாத்தானை எல்லாம் வெற்றி கொண்டு வீழ்த்தியவர். அப்படிப்பட்ட இயேசுபிரானே, நீ துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டு சிலுவையில் காயத்தோடு உன்னுடைய உடலில் காயத்தோடு இருந்தாய். அப்படிப்பட்ட உன்னை நான் சிலுவையின் மீது பார்த்தேன் என்பதாக இந்த இரண்டாவது பாடல் அமைஞ்சிருக்கு.
அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பாடல். பொய்த்திருக்கும் வஞ்சனையும் பொல்லாங்கும் புறங்கூற்றும் எத்திருக்கும் உடையேமை எண்ணி ஒரு பொருட்டாக பத்திருக்கும் பிரமாண பைடி ஒழுகி வினை முடித்த சித்திருக்கும் செழுந்தவனை சிலுவை மிசை கண்டேனே. அந்த இயேசுபிரான் 10 கட்டளைகளை உலகத்திற்கு சொல்லி மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக அருள் செய்தார். அதை பற்றிய செய்தி தான் இந்த பாடல். அப்ப இறைவா, இயேசுநாதரே, பொய், தீய செயல்கள், கள்ளகுணம் இப்படி எல்லாம் நிறைந்த மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக இந்த உலகத்தில் தோன்றி 10 கட்டளைகளையும் நிறைவேற்றியவரே, அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய இறைவனே, உன்னை நான் சிலுவையில் கண்டேனே அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்றாவது பாடல் அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் நான்காவது பாடலை பார்க்கலாம். மூவினைக்கும் முதலாய் மும்முதலும் ஒரு முதலாம் தேவினை கைதொழுது ஏத்தும் திரிகரண சுத்தருந்தம் நாவினை கொண்டு ஏத்த அரிய நல்லறத்தின் தனித்தாயை தீவினைக்கோர் அருமருந்தை சிலுவை மிசை கண்டேனே. இந்த இறைவனாகிய இயேசுபிரான் இந்த உலகத்துல 3 தொழில்களை செய்கிறார். ஒன்று படைக்கக்கூடிய தொழில், இன்னொன்று காக்கக்கூடிய தொழில், இன்னொன்று உலக உயிர்களை துன்பத்திலிருந்து மீட்கக்கூடிய தொழில். இப்படியாக 3 தொழில்களையும் செய்தவரே இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் தந்தையாகவும் அதே நேரத்தில் மகனாகவும் தூய்மையான ஆவியாகவும் எழுந்தருளியிருப்பவர். இப்படியாக எல்லாம் சேர்ந்து ஓர் உருவமாக இருக்கிறவர் தான் இந்த இயேசுநாதர். அப்படிப்பட்ட இயேசுநாதர் மனம், சொல், செயல் ஆகிய 3 தன்மையிலையுமே தூய்மையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களினுடைய பாவத்திலிருந்து அவர்களை மீட்டு அவர்களுக்கு இன்பம் வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இறைவனாகிய உன்னை நான் சிலுவையின் மீது பார்த்தேன் என்பதாக நான்காவது பாடல் குறிப்பிட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது பாடல். மூவாத முதலவனை முதுசுருதி மொழிப்பொருளை ஓவாத பெருங்குணத்து அருத்தமனை உலகனைத்தும் சாவாத படி காக்க தனுவெடுத்து சங்கட்டும் தேவாதி தேவனையான் சிலுவை மிசை கண்டேனே. அப்போ இந்த உலகத்துல எப்பொழுதுமே அழிவில்லாத இறைவனாக இருக்கக்கூடியவன் இந்த இயேசுபிரான். திருமுறையினுடைய வடிவாக இருக்கிறார், நன்மை தரக்கூடிய இறையாக இருக்கிறார். மக்களுக்காக, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த மக்களுக்காக மனித உடலை எடுத்து இந்த புவியில் தோன்றியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறந்த பொருளாக இருக்கக்கூடியவன், எல்லோரினும் உயர்ந்த இறைவனாக இருக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட இறைவா உன்னை நான் சிலுவையின் மீது கண்டேன் என்பதாக இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது.
அதாவது இந்த உலகத்தில் எதற்காக மனித உடல் எடுத்தார் அப்படின்னு பார்த்தா மக்களுக்காக தான் எடுத்தார். அந்த புவியில் தோன்றிய ஒரு சிறந்த பொருளாக விளங்கக்கூடியவர், திருமுறையினுடைய வடிவாக இருக்கக்கூடியவர், நன்மை தரக்கூடியவர், அழிவில்லாதவர் அப்படிங்கிறத இந்த ஐந்தாவது பாடல் நமக்கு சொல்லியிருக்கிறது. அடுத்த ஆறாவது பாடல் பாருங்களேன். துன்னெறி புக்கு உழல்கின்ற தூர்த்தரிலும் தூர்த்தனாய் பன்னெறிகுள் பரசமய படுகுழி வீழ்ந்து அழிவேற்கு நன்னெறியின் துணிவு உணர்த்தி நயந்து இதய கண் திறந்து செந்நெறி காட்டிய குருவை சிலுவை மிசை கண்டேனே. அப்போ இந்த இறைவன், இந்த இயேசுபிரான் தீய குணம் நிறைந்தவனாகி என்னை, இங்கே கிருஷ்ணபிள்ளை சொல்றாரு, தீய குணம் நிறைந்தவனாகி என்னை பிற சமயங்கள் அப்படிங்கிற பள்ளத்தில் வீழ்ந்து மனமயக்கம் கொண்ட என்னை நல்ல வழியில செல்ல வைத்தவர். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நல்ல வழிகாட்டிய குருவாக விளங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இயேசுபிரானை உன்னை நான் எங்கு பார்த்தேன் என்றால் சிலுவையின் மீது பார்த்தேன் அப்படிங்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஆறாவது பாடல். அதற்கடுத்தபடியாக ஏழாவது பாடல். அந்தரத்தும் துமி முழங்க அமரரெல்லாம் தொழுதேத்த தந்தை திருமுன் மகிமை தவிசிருந்த தற்பரனை நந்தம் வினை தொலைந்திட்டு இடர்காய் நரனாகி நலித்து இரத்தம் சிந்தி உயிர் அவைத்தையுற சிலுவை மிசை கண்டேனே. இந்த இயேசுபிரான் அந்த தேவலோகம், அந்த வானுலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இறைவனுடைய வடிவத்திற்கு முன்னாடி, அந்த இறைவனுடைய உருவத்துக்கு முன்னாடி அமர்ந்திருந்தாராம். உலக மக்களுடைய பாவமெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்து எழுந்தருளினார். அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியில் வாழக்கூடிய மக்களுக்காக உடல் வருந்தி ரத்தம் சிந்தி வேதனை அடைந்து துன்புற்றார். அப்படிப்பட்ட இறைவனாகிய இயேசுபிரானை நான் சிலுவை மீது கண்டேன் அப்படிங்கிறதாக இந்த ஏழாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக எட்டாவது பாடல். நிந்தனை செய்து இருப்பாணி நிறையெழுத்தி கொலை புரியும் வெந்தொழிலர் செய்வினையின் விளைவறியார் பொறுத்தருளும் எந்தை என எழிற்கனிவாய் இதழ் அவிழ எம் பெருமானை செந்தனிக்கோள் கொழுந்தேவை சிலுவை மிசை கண்டேனே. அந்த இயேசுநாதரை என்ன பண்ணுறாங்கன்னா, இரும்பு ஆணிகளை வைத்து அவருடைய கைகள்லையும் கால்கள்லையும் ஆணி அடிக்கிறாங்க. அப்படி அறையும் போது இயேசுநாதர் வந்து துன்பம் அடைகிறார். அப்போது அந்த இயேசுநாதர் சொல்கிறாரு, என்னை துன்புறுத்தக்கூடியவர்கள் தாங்கள் செய்வது பாவம் அப்படிங்கிறத அறிய மாட்டார்கள். அப்போ தன்னை துன்புறுத்துறவங்க அதன் மூலமாக அவங்களுக்கு துன்பம் வரும்னே நினைக்கல, இறைவா அவர்களை மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு உலக மக்களுக்கெல்லாம் கருணை காட்ட வந்த அந்த நடுநிலைத்தன்மை நீங்காத இயேசுநாதரை சிலுவையில் கண்டேன். அதாவது தன்னை துன்புறுத்துபவர்கள் கூட அது செய்யறது பாவம்னு அறியலை, தெரிஞ்சுக்கலை. அப்போ அவங்கள மன்னிக்கணும்னு இறைவனிடத்தில் வேண்டிக்கிட்டாரா. தனக்கு துன்பம் செய்தவர்களுக்கு எந்த பாவம் வந்துவிடக்கூடாது, அவர்களை இறைவனிடத்தில் மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டவர் தான் அந்த இயேசுநாதர். அப்படிப்பட்ட இயேசுவை நான் சிலுவையில் கண்டேன் அப்படிங்கிறதாக இந்த 8வது பாடல் அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக 9வது பாடல், மரம் வளர்க்கும் அலருளத்தை வளமளி தன் பனையாக்கி அறம் வளர்க்கும் அருண் முகிலினன் அன்பு மலைமாறி பெய்து புறம் வளர்க்கும் மிரட்சி பின் புகழமைந்த புண்ணியத்தின் திறம் வளர்க்கும் செழுங்கிரியை சிலுவைமிசை கண்டேனே. அதாவது இந்த உலகத்தில் பாவங்கள் நிறைந்த மனமுடையவர்களையெல்லாம் அந்த பாவம் நீங்க நல்ல மனமாக உருவாக்கியவர். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதில் அறம் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள், அந்த விஷயங்களை உருவாக்குவதற்காக இந்த மக்களை எல்லாம் காப்பாற்றியவர். அருள் என்று சொல்லக்கூடிய கருணை மழை பெய்தவர், அன்பு என்ற பயிரை வளர்த்தவர், செழுமை மிக்கவர். அப்படிப்பட்ட இறைவா, உன்னை சிலுவையின் மிசை கண்டேன், உன்னை சிலுவையில் மீது நான் பார்த்தேன். அப்போது அந்த பாவங்கள் நிறைந்த மனதையெல்லாம் நல்ல மனமாக உருவாக்கியவர் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனதில் நல்ல செயல்கள் உருவாவதற்காக நம்மை காத்து அருள் புரிந்தார், அருள்மழையை பெய்தார், அன்பு என்ற பயிரை வளர்த்தார். அப்படிப்பட்ட இறைவா சிறந்தவரே, உன்னை நான் சிலுவையில் கண்டேன் என்பதாக இந்த 9வது பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக 10வது பாடல், இதுதான் விசுவாச காட்சி அப்படிங்கிற பகுதியில் இறுதி பாடலும் கூட. இதில் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். காயொளியிற் கதிர்பரப்பும் களங்கமில் நீதியின் சுடரை, பாயொளிகொள் பசும்பொன்னை பனிக்கரும் சிந்தாமணியை, தூயொளிகொள் நித்திலத்தை தூண்டாத சுடர் விளக்கை, சேயொளிகள் செம்மணியை சிலுவை மிசை கண்டேனே. அப்போ இந்த இயேசுபிரான் எப்படி இருக்கிறார்னா, நீதியினுடைய சுடர், அதாவது நீதியினுடைய சூரியனாக இருக்கிறார். ஒளி வீசக்கூடிய பசும் பொன்னாக, சுத்தமான பொன்னாக, தங்கமாக காட்சியளிக்கிறார். தெய்வத்தன்மையுடைய அந்த ஒளி பொருந்திய வைரமாக காட்சியளிக்கிறார். அவருடைய முகம் எப்படி இருக்கிறதாம், ஒளிமுகமாக இருக்கிறது. அவர் வந்து நிலை பெற்று எரியக்கூடிய, எப்போவுமே அழிந்து போகாமல் அவியாமல் இருக்கக்கூடிய, அதை விளக்கு அணைஞ்சிரும் இல்லையா, ஆனால் இவர் வந்து அழியாத ஒரு விளக்காக இருக்கிறார், அப்படி மாணிக்கமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவா, உன்னை நான் சிலுவையில் பார்த்தேன், சிலுவையில் மிசை கண்டேன் அப்படிங்கிறதாக இந்த பாடல் முடிஞ்சிருக்கு. இப்படியாக விசுவாச காட்சி அப்படிங்கிற பகுதி இரட்சணிய மனோகரம் அப்படிங்கிற நூலில் அமைந்திருக்கிறது.